ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை தாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். பள்ளிக்கல்வித்துறையில் என்ன தான் நிகழுது, என்ன தான் மாற்றங்கள் அடையுது, என்ன குளறுபடிகள், என்ன நடக்க போகுது அடுத்த கட்டமாக அப்படின்னு அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெட் பேப்பர் டூவில் பல்வேறு விதமான கே கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு குளறுபடிகள் நடந்து வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸ் நிறைய எடுத்து ஒரு கண்டிஷனே இல்லாத நிலையிலிருந்து மாறுபாடாகி வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமே ஏதாவது நடக்குமா அப்படின்ட்டு அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அரசாங்க சைடிருந்து வந்திருக்குது டெட் பேப்பர் டூ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரிவ்யூ பண்ண போகிறது இல்லைங்க, எந்த மாற்றங்களும் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த தகுதி தேர்வு முடிஞ்சு அடுத்த கட்டமாக நியமன தேர்வுக்கு வந்துட்டாங்க. இந்த நியமன தேர்வை பற்றி தாங்க இனிமே அரசாங்கத்தோட கேள்வி. இந்த நியமன தேர்வு வந்து பார்த்திங்கன்னா மே பன்னிரெண்டு டு பதினெட்டுக்குள்ளே முடிக்க அனைத்து உத்தரவுகளும் வந்துடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. நியமன தேர்வு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லோ ஸ்கோரிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது இப்பொழுது நூறு சதவீதத்துக்கு வெறும் ஆறு சதவீதம் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பினும் ஒரு எக்ஸாம் வச்சா என்ன செய்வார்கள் தேர்வர்கள்? அது மட்டும் இல்லைங்க, யூஜிடிஆர்பி எக்ஸாம் இந்த ஆண்டு நடைபெறுதுங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கழித்து யூஜிடிஆர்பி எக்ஸாம் நடக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலி பணியிடங்கள் இருக்குதுங்க. பட் ஆனால் கொஸ்டின் எந்த அளவுக்கு டஃப்பு அப்படின்னு யாருக்குமே தெரியலைங்க. ஏன்னா டெட் பேப்பர் டூவில் எந்த அளவுக்கு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாங்க, எந்த அளவுக்கு தேர்ச்சி சதவீதம் இருந்தது, எப்படி நடந்தது என்று அனைவருக்கும் தெரியுங்க. அவுட் ஆஃப் சிலபஸ் பாதிக்கு மேலே இருந்ததுனால அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெறவில்லைங்க. இதற்கு கூடுதல் மதிப்பெண் வேண்டும், கூடுதல் மதிப்பெண் வேண்டும், கூடுதல் மதிப்பெண் வேண்டும் என்ற பல்வேறு அமைப்புகள் கோரிக்கைகளை விடுத்தனர். இது மட்டும் இல்லைங்க, ஜாக்டோஜியோ அமைப்புகள் ஒரு பக்கம் போராட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதன் விளைவாக கூடுதல் மதிப்பெண் வருமா என்று கேட்டால் இந்த மாத இறுதிக்குள்ளே கூடுதல் மதிப்பெண் வருமா வராதா என அனைத்து தகவலும் தெரிஞ்சிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.